ஆ ஆ சரிம்மா.
இந்த பூமிக்கும் சடையா சடை விரித்து சுட்ட சாம்பல்ல பள்ளி கொண்டு ஆங்கார கோபத்துடன்
பள்ளி கொண்டு ஆ
வந்திருக்கிறேனே.
ஆ யாரு?
நான் யாரு? நான் எப்பேற்பட்டவள்?
ஆ
இதோ இதுக்கு முன்பதாக நான் யாரா இருந்தவள்?
யாராக?
உலகத்துக்கெல்லாம் தாயா விளங்கக்கூடிய உமா பார்வத சக்தி.
ஆ
இப்பொழுது எதுக்காக இந்த கோர ரூபம் எடுத்துள்ளேன்?
அட உமா பாரு சக்தி.
ஆமா,
ஆங்காரமா கோபத்தோட இருந்தீங்களே, யாரம்மா?
ம் இதோ கனகனாபுரி பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய கனகராஜ மன்னனுக்கும் கனகவல்லிக்கும் சில ஆண்டுகாலமாக குழந்தை பாக்கியம் இல்லை.
ஆ ஆ ஆ சரி.
அதனால குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று சொல்லி கடூரமாக தவம் இருந்தால் சிவனை நோக்கி உன்னாலப்பட்ட பிரமா பரமசிவன் பார்த்தார்.
ஆ சொல்லி ஆ ஆ
உனக்கு குழந்தை பாக்கியம் தர முடியாது, இருந்தாலும் நான் பார்த்தேன், ஒரு பெண்ணோட வழி பெண்ணுக்கு தெரியும் என்று சொல்லி இதோ கனகவல்லி உன் வகுத்துல இந்த உமா பார்வத சக்தி நானே குழந்தையாக பிறப்பேன் என்று சொன்னேன்.
அடட ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
இதோ தாசியோட பேச்சை கேட்டு கனகராஜ மன்னனாகப்பட்ட கட்டிய கணவனை அடித்து கொன்று விட்டான்.
ஆ ஆ ஆ
அவளோ நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள் கனகவல்லி.
யாரு? கனகவல்லி.
ஆமாம், நிறைய மாத கர்ப்பிணி பெண்ணை கூட பாராமல் ஒரு தாசியோட பேச்சை கட்டி அடித்து சித்திரவதை செய்து அவளுக்கு ஒன்று மாண்டு மடித்து விட்டான்.
ஆ பாராமல் ஆ ஆ
மடித்த உடனே தகனம் செய்யும் பொழுது, அதாவது நிறைய மாத கர்ப்பிணியாக இருந்த குழந்தை எப்படி கருகு, அதாவது ஒரு பணத்தை எப்படி வேவிச்ச கருகுதோ அந்த கருக கருக அதுல இருந்த பிறந்தவன் தான் இந்த கருமாரி.
ஆ ஆ ஆ அட உங்களோட பேரு கருமாரி.
ஆமா, இதோ பார்வதியாக இருக்கும் பொழுது என்ன சாப்பிட்டேன்?
ஆ என்ன?
பால் பூசை பொங்க சோறு சாப்பிட்டேன்.
ஆ அட பச்சரிசி பால் பூஜை.
ஆமாம், இந்த கருமாரியாக ரூபம் எடுத்த உடனே நான் என்ன சாப்பிட்டேன்?
ஆ என்ன?
சுல்லாலு, அதாவது கணுங்காலு சுள்ளரும்ப கரும்பென்று திம்பேன், எரிகின்ற பிணங்களெல்லாம் எலும்பென்று கடிப்பேன், மாண்ட பிணம், சுட்ட பிணம், சுடாத பிணம், பச்சை பிணம், பால்வடிய தின்ப.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் என் கணவரை விட்டு பிரிந்து ஓராண்டு காலமாகிவிட்டது.
அட ஒரு வருடம்.
ஆமாம், இந்த உமா பார்வத சக்தி எங்க போனா ஏது ஆனா அப்படின்னு சொல்லி கூட கட்டிய கணவனை கூட வந்து பார்க்கவில்லை.
சரிம்மா. ஆ ஆ அடட ஆ
கணவன் தான் இருக்கட்டும், என் கூட பிறந்தானே எங்க அண்ணன், எங்க அண்ணன் மாயக்கண்ணன், தங்கை எங்கே, என்ன ஆனால் தங்கைக்கு அப்படின்னு சொல்லி கூட எங்க அண்ணன் கூட பார்க்கவில்லை.
அண்ணன் ஆ பார்க்கவில்லை.
நான் மட்டுமான் பிறந்தேன், என் கூட ஒரு கபாலம் பிறந்தது.
ஆ கபாலம்.
ஆமாம், அந்த கபாலத்திலே சின்னம்மை பெரியம்மை கொத்தமல்லி என்று சொல்லக்கூடிய கரு கருமுத்து என்று சொல்லக்கூடிய ஏழு வகையான முத்துக்கள் பிறந்தன.
ஆ
இருந்தாலும் இந்த தேவாதி தேவர்களை ஆட்டி படைக்க வேண்டும். அதனால என் கூட பிறந்தது ஒரு கபாலம். அந்த கபாலத்தின் வழியாக ஒரு பாலகனை பிறக்க வைக்கிறேன். ஆ ஏகங்கள் செய்தாரே.
எத்தான் போடுறாடா விடிய காலம் வந்துட்டு.
இதோ என் கபாலத்தின் வழியாக பிறந்தனால் இந்த சூரனுக்கு பேசும் சக்தியை தருகிறேன். இதோ பேசுகிற ஓம் நமச்சிவாய.
சாமியாட்டங்கிறதான் சாமியாட்டங்க.
அம்மா,
வரும்போது நாலு போண்டா தின்னு விட்டு இப்பதான் அம்மாங்கிறான்.
அப்பா,
ஒப்பேன்
நிலம், நீர்,
அடட, இப்பதான் அந்த குழந்தை பேச்சு போட மாட்டேங்குது.
காற்று, ஆகாயம்,
ஆ அடடட,
பெருத்ததோர் அக்னி சோலையம், அரணிமான கனகம்.
ஆமாங்க.
எப்படி பிறந்திருப்பேன்? யாரால் பிறக்கப்பட்டிருப்பேன்?
என்ன அது நோவா?
வெட்டியே போடுவோம்டா.
செத்தே போயிரும், சம்பளத்துக்கு நக்கி போடுவேன்.
வாடா, இப்படிதான் வாடா.
ஆ அனாதுகிட்ட பேசுறது இல்லைங்க, அப்பா அம்மா பேர் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுவேன்.
அப்ப போய் எப்படி பிறந்திருப்பேன்?
ஆ யாருக்கு தெரியும்?
யாரால் பிறக்கப்பட்டிருப்பேன்?
அடடட,
அங்கார கோபம், கோழி முட்டை கண்ணழகு.
ஆ
ஏண்டா
ஏன்னா அனாதை புண்டையா தனியா பேசிட்டு இருக்கிற?
டே விட்றா, அப்படியே இருந்துட்டு போறேன். எப்படி பிறந்திருப்பேன்? திசைகளா நான்கு, திக்குகளா எட்டு.
என்னென்ன? ஆ
போய் பார்த்தால் யார் என்னை பிறக்க வைத்தார் என்று தெரியும். போய் பார்ப்போம். நான் எப்படி பிறந்தேனோ பிறந்தேனோ என்று சொல்லி அக்னிஜாலியா பற்றி எறிய என்னை சூரியன் பெற்றானோ சந்திரன் ஈன்றானோ.
அந்த சூரியன் பெற்றானோ சந்திரன் பெற்றானோ? அந்த யமனோ ஈன்றானோ சந்திரன் பெற்றானோ? நிறுத்துங்கள்.
போய் வீட்டுல போய் புளுத்துங்கள்.
எப்படி பிறந்திருப்பேன்?
உங்க அம்மாளுக்கு தான் தெரியும். வெட்டியே போடு.
சரியா? யாரால் பிறக்கப்பட்டவன்? நான்கு திசை தேடி பார்த்தோம். நான்கு திசையிலே வடக்கு, தெற்கு, மேற்கு தொலைவு பார்த்தோம்.
இல்லை, உள்ள போனேன் ஒரே கத்தி கூட கிடைக்கல. இந்த எமிழ்ச்சி பழத்தை ரெண்டா கடிச்சிட்டாங்க.
நான் என்ன அருவாமனையா வச்சிருக்கிறேன்?
பல்லு தானே இது. மீச மீச இறங்குது பாரு.
சரி விடு, அசிங்கப்படுத்தாத.
சரி விடு, இது கடிச்சு தாரியா என்ன?
ஆவாது. ஏண்டா டேய்,
ஏப்பில கூப்பிட்டியா?
அப்படிதான் பண்ணுவான்.
என்ன உள்ள அப்படிங்கிறா?
எவ எப்படி இருக்கிறா?
இல்லை உள்ள ஏன் ஏன் ஏன்னா
இந்தாங்க. என்னடா
என்ன ஏடா விடிகால வேஷம் போடுறது முடிச்ச மூலமா?
ஆ
ஓய் ஓய்,
என்னடா காய வச்சுட்டு சுத்துற?
இல்லைங்க, இந்த காயை ரெண்டா பணத்தை கொடுத்தா சொன்ன வேற எதாவது கட்டணும். உன்னைய தப்பு தவிர கட்டினா கூட அடிக்கலாம்.
அப்பா
நீ நீ நீ
எப்பா
சொல்லுடா, தேடி ஓட்டு போய்யோ.
என்ன எப்படிமா பெத்த?
ஏய் என்ன ஓலே போடு போடு, சோளக்காரனு கூட்டிட்டு போய் ரெண்டு பொம்பளைங்கள
ஏய், எப்படி பிறந்தேன்?
மூச்சு விட்டு பேசுங்க. அவர் தான் ஆகிட்டு போகுது.
என்ன பார்த்தா சாவர மாதிரி தெரியுதா?
ஆ உன்னை பொழைக்கிற மாதிரியே இருக்கிற. ஏங்க உனக்குலாம் ஆதார் கார்டு எங்க பதிவு பண்ணுவாங்க?
என் மூஞ்ச கொண்டுட்டு போய் மிஷின் முன்னாடி வச்சாலே அப்படியே லபுக்கு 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 லபுக்குன்னு இருக்கும்.
அதை எடுத்துக்க முப்பது முப்பது
நான் உன்னோட பேச
என்னமோ எலுமிச்சாங்காயில வித்த வச்சிருப்பான்.
இருப்பதோ கிழதிசை ஒன்று.
இப்ப இது என்ன பண்ற?
இது என்ன பண்ணணும்?
சூசி போடுத்தா
போடா.
வேஷம் போட்டுட்டா முனிப்புன்னு நினப்பு.
ஏய் நீ போடா, போய் பார்ப்போம். ஏய் கோவிந்தா, உளுந்து போச்சுடா, உளுந்து போச்சுடா.
நீ குத்தந்து சரியில்லைங்க. குத்தர குத்தரன்னு குத்தரம்
இல்லையே, நான் கரெக்டா குத்தனே.
உனக்கு குத்த தெரியல.
ஏய் ஆயிரம் சொன்னா நான் குத்தனால தான் பொண்ணே வந்துச்சு.
ஆ என்னது
போய் பார்ப்போம்.
எங்க
கிழக்கு திசை போக வேண்டும்.
என்ன அது கள்ளக்கா புடுங்கிறதுக்கா?
இப்ப எங்க போறோம்?
விடிஞ்சா கோட்டர் கடைக்கு போறோம். ரொம்ப டயர்டு புண்டை.
நான்லாம் குடிகாரன் செத்தா இளவுக்கு கூட போக மாட்டேன்.
நெப்புந்தா தாண்டா போவா பீத்தையா. நீயே ரெண்டு கோட்டை போட்டு இங்கே பா மறந்து போயிடுறியா?
நானும் கோகுலால வாயில வச்சு குடிப்போமா?
போ போயிட்டு வந்து சேர்ந்துருக்குறோம். என்னைக்கு மறுபடியும் போறானே தெரியல.
அந்த கிழக்கு திசை தன்னை தேடி வேகமாக நடந்த இந்த அக்னிபாலே ஒரு நடந்தாரு நடந்தாரு கிழக்கு தன்னை தேடி.
இல்லாதது அப்படி நடந்துக்கிட்டு
ஏன் சௌகரியம்
முன்னாடி வந்து உட்காந்து பாருங்கடா தான்.
கம்பளத்துக்கார இப்பதான் டெம்போல இருந்து எந்திரிச்சு வந்தாங்க. அதுக்கெல்லாம் தூக்கத்தை கிடைக்கும்.
உனக்கெல்லாம் வந்த ஒரு நொண்டு பாரு. கிழக்கு வந்து பார்த்தோம்.
ஏய் ஏஞ்சி முன்னாடி வான்ட்டேன் ஒரே வார்த்தையா.
போய்தா நான் உன பேச வேலை போய்தான் விட்டுரு.
முன்னால பேசுறாங்களா அதான் என்ன பண்றது? அப்புறம்
ஏன்னா இப்படி அண்ணா
பத்து மணி வேர்வை தள்ள தள்ள ஆடிக்கிட்டு இருக்கிறானா பேசாதுங்கிறான் அண்ணா.
நான் ஒரே ஆள், நான் நைட்டு பத்து மணிலேருந்து ஆடிட்டு இருக்கிறேன்னா.
ரோட்ல போன உழுவ
பாவம் பாவம்.
கிழக்கு வந்து பார்த்தோம். கொடிய தூரத்தில் கருத்ததோர் மேலி பெருத்ததோர் ஒரு உருவம், எட்டு கருகளோடு கருகி கருகரு என்று வந்து கொண்டிருக்கிறது. யாராக இருப்பார்? இன்னும் சற்று தூரம் போய் பார்ப்போம்.
மகனே,
யார் நீ?
நானா? நான் தான் உன்னை பெற்ற தாய்.
பெற்ற தாயா?
ம்
வழியில் வருபவள் போவல் அனைவருமே எனக்கு தாய் என்றால் ஏற்றுக்கொள்ள நான் மடையனா?
ம்
எப்படி எனக்கு நீ தாயாவாய்?
மகனே,
வாங்குறது ஒரு பாதம் தான் பண்ணிட்டா.
ஏய், ஏ நான் வகுத்துல சேர்ந்து பத்திச்சா
அம்மா அம்மான்னு சொல்லி விட்டாங்களே.
ஆகாது.
ஆ
உங்க பக்கத்து வீட்டுக்காரி காட்டி உனக்கு அம்மா தானே ஏத்துக்குவியா?
ஏற்றுக்க முடியாது.
அப்ப குழாய் மூடிட்டு உட்காரு.
சரி, குளம் எப்படி மூடணும்?
சொல்லி கொடுப்பாம்பா.
சரி, அப்போ கூட நான் டைம் ஆகி போயிடணும்னு சொல்ல மாட்டேன்.
மகனே, இதோ என் கூட பிறந்தது ஒரு கபாலம்.
எப்படி தாய்? ஓய்,
அந்த கபாலத்தின் வழியாக உன்னை நான் பிறக்க வைத்தேன்.
கபாலத்தின் வழியாக பிறக்க வைத்திருந்தாலும் எதற்காக பிறக்க வைத்தீர்கள்?
ம்
என்ன பெயர்?
என்ன பெயரா? இதோ என் கபாலத்தின் வழியாக பிறந்த நாள் இப்பொழுதே உனக்கு கபாலா சூரன் என்று சொல்லி பெயரை.
கபாலசூரனுக்கு. கபாலசூரனாக இருந்தாலும் எனக்கு என்ன வேலை?
சரி, என்ன வேலையா? எதற்காக உன்னை பிறக்க வைத்தேன்?
கொஞ்சம் சூடு பண்ணிட்டு வாங்க, டீ ஆறி போச்சு.
ஓயால பெருக்காங்கடிக்க முடியும். புறா
நீங்கள் சூடு பண்ணுற ஆள் தானே,
என்னை பார்த்தா அப்படியா தெரியுது?
பின்ன என்னத்துக்கு தான் பிறந்தீங்க?
அது தாண்டா தெரியாம கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், நீ டீ சூடு பண்ணுவா பிறந்தோம், என்கிட்ட சொல்லு.
மகனே, இதோ என் கணவரை விட்டு ஓராண்டு காலமாகிவிட்டது.
என்ன வேலை? ஏ
என்னுடைய பேரோ உமா பார்வத சக்தி.
சக்தி.
உன் தந்தையாரப்பட்ட உன்னாலப்பட்ட பரமசிவன்.
ஏ
சிவனுக்கும் பார்வதிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு ஒரு ஆண்டு காலமாகிவிட்டது. இதோ கட்டிய கணவனே வந்து கூட இன்னும் பார்க்கவில்லை பார்வதா எங்கேன்னு சொல்லி கூட. அது மட்டுமில்லாமல் தேவாதி தேவர்கள் மும்மூர்த்தி தேவர்கள். எங்க அண்ணன் கூட பிறந்தான், அதாவது மாயக்கண்ணன்.
மாய கடலாகப்பட்டவன்.
கண்ணன் கூட வந்து பார்க்கவில்லை. அதனால சக்தி என்றால் எப்ப எவ்வளவு பெரிய சக்தி என்று சொல்லி அவளுக்கு காமிக்க வேண்டும். அதனால தேவாதி தேவரெல்லாம் மாற்றி படைக்க வேண்டும் சொல்லி என் கபாலத்தின் வழியாக உன்னை பிறக்க வைத்தேன். இப்பொழுதே போய் தேவாதி தேவரெல்லாம் சிறைப்பிடித்து வந்து என் பாதத்தை உழுவை.
அப்படியே ஆகட்டும் தாயே, உடனடியாக சென்று வருகிறேன். அந்த தேவர்களை தன்னை தேடி தன்னை தேடி வேகமாக வழி நடந்தார் இந்த கபாலசூரே. அந்த பரமேச தானும் கொல்ல தானும் கொல்ல தேடி.
ஏண்டா ஏய் ஏய் இங்க நடந்த நடத்துக்கே போய் இந்நேரம் இதுக்கே போயிருக்கலாம்டா, சங்கீரியே போயிருக்கலாம்டா.
ஏய் அப்பயே நிறுத்தி சொல்றதுடா.
ஓ கம்மியா அதுக்கு தான் பண்ணணும் பாரு. அப்படியே அதே சாக்கில் மூச்சு வாங்குறான் பாரு. அதா நின்றுக்கிட்டு
வெள்ளைகிரி வந்து விட்டோம்.
அதுக்குள்ளையா?
ஏ அப்பா நான் கேட்கலடா உன்ன,
ஏ தண்ணி தான் குடிக்கிறியா? இழப்பு வருவியா?
வேணாம் விடு. யார் அவன் படியளக்கும் பரமருள் கஞ்சா குடியாரன் கம்பநாட்டி பயன். எங்கே அவன் சிலிண்டர் கூதி? கமான்.
யாரப்பா நீ? என்னோட வெள்ளிகிரி தேடி வந்திருக்கிறா. யாரா நீ? பீத்தலையே.
என்ன யாரப்பா மாறப்பான் அப்பன்னு வச்சுக்கோ.
ஏய், யாருன்னு தெரியாத பிறகு என்னடா வார்த்தை?
ஏய் வா தண்டுக்கோ வாடாங்க.
ஏய், வாடானா வர்றதுக்கு, போடானா போறதுக்கு நான் கிடையாது. என்ன காரியம்? யார் நீ?
ஆ தோடு உள்ளதா இருக்கு.
யார் நீ?
ஏய் யார்
வர்ணனா ஆன்சி வந்து கொடு
அவனு தோடு எல்லாம் இங்க தான் கேட்கணும். நீங்க யார் என்று கேட்டாயா?
ஒரு பாக்குதான்
ஆமா,
அந்த கருமாரி பெற்ற பாலே அந்த கமலசூரன் எந்த பேரோ? அடா மடியா,
அப்படியா?
அந்த திருவேல கட்டையாலோ அந்த கமலசூரன் எந்த பேரோ?
அதே சாக்கில் மூச்சு வாங்க போறேன்.
மனுஷனா குடிக்கலாம்.
ஏய் என்ன வேற உடைக்கிறீங்க?
இல்ல எலும்பு வெட்டுறோம்
ஏய், திருவேலாங்காட்டை ஆண்டு வரக்கூடிய கருமாரி பெற்ற பாலன், என் பெயரோ கபாலசூரன்.
யார்? ஆஹா, ஓஹோ, கருமாரி பெற்ற பாலன். கருமாரி இருந்தா யாரு?
யார் என்று கேட்கிறாயா?
ஆ,
நீ யாருடா?
ஏய், நான் படியலக்க பரமேஸ்வரன். படியலக்க பரமேஸ்வரன்.
படியலுக்கு பரமேஸ்வரனா?
ஆமா.
ஏய், என் தாயுடைய பாதத்தை திருவேலாங்காட்டில் பணிகிறாயா இல்லையா?
அட பைத்தியக்கார, கருமாரி யாருன்னு எனக்கு தெரியாதுடா. எப்படா அவளுடைய பாதத்தை வந்து நான் பணிவது?
உனக்கும் உன்னுடைய தேவியாக விளங்கக்கூடிய உமா பார்வதிக்கும் வாக்குவாதமாக அவர்கள் வந்து அன்று கனகராஜனுக்கு வரம் தராமல் படிக்கு
அது என் கூட்டு குடும்பம். என் கூட்டு குடும்பத்தை பேசுறது நீ யாரு?
உன் கூட்டு குடும்பத்திலையும் பேசல, நான் தனியார் குடும்பத்திலையும் பேசல, சரியா?
ஆ ஆ,
உமா பார்வதி ஆகப்பட்டவள் இப்பொழுதோ கருமாரியாக அவதரித்துள்ளார்.
உமா பார்வதி கருமாரி அவதாரம் எடுத்திருக்கிறாய்.
ஆமா, என் தாய் பாதத்தை பணியை ஏழுமா ஏழாதா?
சரி. அட பைத்தியக்காரா, அவளே நான் வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி விட்டுட்டேன். ஓராண்டு காலம் கழித்து பிறகு வந்து இடபாகம் சேருன்னு சொல்லிவிட்டேன். அவளுடைய பாதத்தை காலோட சோரம் செய்யக்கூடிய பொம்பளை கால் போய் இப்பேற்பட்ட பரமேஸ்வரன் கால் உழுவுனா
ஆகுமா ஆகாதோ?
அது ஒரு காலமும் முடியாதப்பா.
ஏழுமா ஏழாதோ?
டேய், அவ்வளோ காலோட சோரம் செய்யக்கூடியவள். அவளுக்கும் எனக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு இடபாகத்தை விட்டு பிரிச்சு விட்டுட்டேன். அவளுடைய பாதத்தை நான் எப்படி பணிவது?
ஆகாது.
முடியாது.
கொடிய பாதகனே.
டேய் பரமேஸ்வரன்டா, பரமேஸ்வரன் அடிக்க கூடாதுடா. டேய் டேய், இருடா இருடா இருடா, அவ எங்கடா இருக்கிறா? இரு. தாயி கருமாரின்னு சொல்லிட்டேன், அவ எங்க இருக்கிறான்?
திருவேளாங்கன்னு இப்பதான் சொன்னேன்.
திருவாலாங்காட்டுல. சரி, நீ யாரு?
பெற்றெடுத்த பாலன் கருமாரி.
யாரு பெற்றெடுத்தா? பாரா, நான் இங்க இருக்கவா, அவ அங்க போய் உன்னை பெற்றிருக்கிறான். ஏண்டா எவ்வளவு ஒரு சாத்திரிக அவளுக்கு. கட்டிய கணவன் பாடாதபடிக்கு என்ன மதிக்காதபடிக்கு அடா ஈஸ்வரன்னு சொன்னவள் அவளுடைய பாதத்தை நான் பணிவதற்கு எவ்வளவு வேகமா நான் வருவனா?
ஏன்டா பெரிய மனுஷன் பார்த்தா ஏன்டா சாக மாட்டேங்கிறான்?
என்ன டேய் டேய் இருடா வர்றா டேய், ஆனா நான் வருவேன், அவளுடைய பாதத்தை பணிய மாட்டேன்.
ஆ, நீ வா பேசிக்கலாம், நீ இடத்துக்கு மட்டும் வா பேசிக்கலாம் நட.
ஆ சரி, புறப்படு.
ஆமா, இப்பொழுது எங்க போக வேண்டும்?
சாராய கடைக்கு.
சங்கு துபாரை போக வேண்டும். அந்த சங்கு துபாரை தன்னை தேடி கண்ணனாவட்டவனை சங்கல்வாரையில் பார்த்தார். கண்ணனாவட்டவனை காணவில்லை. ஆயர் பாடி போயிருப்பானா? ஆயர் பாடி போய் பார்ப்போம். ஏ கண்ணா, ஏ கண்ணா, ஏ கண்ணா, வாடா வெளியே.
கோவிந்தன் கோவிந்தமே கிருஷ்ண மாயவர், அந்த கோபாலகண்ணன் நானே கிருஷ்ண மாயவர். இந்த கோவிந்தன் கோவிந்தமே கிருஷ்ண மாயவர், அந்த கோபாலகண்ணன் நானே கிருஷ்ண மாயவர். என்ன கோவிகிரி மலைய கிருஷ்ண மாயவர், நானே கொலையாய் பிடித்த நாடா கிருஷ்ண மாயவர். தேவர் மூவர் யாவர் போட்டு சின்ன கண்ண நானே, நானே வண்ண கண்ண நானே.